Hi, good morning my dear beautiful peoples, my dear beautiful viewers, my dear beautiful children. வழக்கம் போல தான் என் கண்ணோக்கில் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஒரு அருமையான பாடலை நான் இன்று தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறேன். செம்ம பாட்டு அது. ஆமாம், இதெல்லாம் ராத்திரி நான் ஒரு கனவு கண்டேன். இட்ஸ் ஐயோ, it's very very dangerous கனவு. ஏன்னா நான் அந்த கனவுல பார்த்தீங்கன்னா, அந்த வழக்கறிஞர்கள் இருக்காங்கல்ல, அட்வொகேட்ஸ், அப்புறம் ஜட்ஜஸ், நீதிபதிகள். ஆ உலகத்தில் பயங்கரமான கனவுங்க அது. உலகத்தில் இருக்கிற எல்லா வக்கீலும் எல்லா நீதிபதிகளும் ஐயோயோ இந்த குற்றம் நிறைந்த இந்த உலகத்தில் நாங்கள் இனிமேல் வக்கீல் தொழில் செய்ய மாட்டோம், நீதிபதிகள் தொழில் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தொழிலுக்கு முழுக்கு போட்டுட்டு போயிடுறாங்கங்க. முழுக்கு போட்டுடுறாங்க. நாங்கள் இனிமேல் நோ, நாங்கள் கேஸெல்லாம் எடுக்க மாட்டோம், நோ தீர்ப்பு, நோ நோ கேஸ் எடுக்கிறது, நோ தீர்ப்பு சொல்லுறதுன்னு சொல்லி எல்லா வக்கீலும் எல்லா ஜட்ஜுங்களும் தொழிலுக்கு முழுக்கு போட்டு போயிட்டாங்கங்க. ஒரு பயங்கரமான கனவு. அப்படியே ஏஞ்சி பார்க்குறேன். அதுக்கப்புறம் என்ன நடக்கும் இந்த சமுதாயத்தில், என்னெல்லாம் ஆகும், வக்கீல் இல்லைன்னா என்ன ஆகும், நீதிபதி இல்லைன்னா என்ன ஆகும்னு சொல்லிட்டு அப்படியே என்னுடைய கற்பனை ஓட்டம் இருக்குது, அந்த மனசு அப்படியே ஓடுது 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 ஓடுது. ஒன்றும் புரியல எனக்கு. ஆமாம், அதுக்கப்புறம் யோசிச்சு பாருங்க, வக்கீல் இல்லை நீதிபதி இல்லை அப்படின்னா அங்கே என்ன இருக்கும்? ரவுடிஸ் இருப்பாங்க, போலீஸ் இருப்பாங்க. ரவுடி போலீஸை கட்டுப்படுத்துமா, இல்லை போ போலீஸ் வந்து ரவுடியை கட்டுப்படுத்துமா? யார் யாரை கட்டுப்படுவாங்க கட்டுப்படுத்துவாங்க? மக்கள் கட்டுப்படுத்துவாங்களா? இல்லை அந்த உலகம் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்களேன். அப்பேற்பட்ட ஒரு கனவு, ரொம்ப மோசமான ஒரு கன கனவு. அப்புறம் ஒரு விஷயம் நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த அடிக்க அடிக்க அம்மி நவரு சொல்லுவாங்க. அடிக்க அடிக்க அம்மி வந்து நவரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் எப்பேற்பட்ட அணையாக இருந்தாலும் சரி, அது ஏரி ஆகட்டும், கடல் ஆகட்டும், ஆறு ஆகட்டும், எது ஆகட்டும், எப்பேற்பட்ட அணையாக இருந்தாலும் ஸ்ட்ராங்காக கட்டப்பட்ட அணை தடுப்பு இல்லை, அது அந்த அலை வந்து அடித்து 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 அந்த அணையை வந்து வீக் பண்ணி வீக் பண்ணி வீக் பண்ணி ஒரு நாளைக்கு அந்த அணையை அடித்து உடைச்சிட்டு வெள்ளம் வெளியே வந்துடும். ஏன்னா அணை வீக் ஆகும், அலை வீக் ஆகாது. அலை வீக் ஆகும். காலம் காலம் காலமாக கடலும் நதிகளும் என்னது ம் ஏரிகளும் இருக்கும் வரைக்கும் அலைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஸோ என்னதான் அந்த அணையை வந்து நம்ம பலப்படுத்தினாலும் சரி, இரும்புலேயே நீ அணை கட்டினாலும் சரி, அடித்து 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 அம்மி அடித்து அடித்து அம்மியை ஆமாம் நகர்த்துற மாதிரி ஒரு நாள் அலையும் உடைந்து வெள்ளம் ஊருக்குள் புகுந்து எல்லாரையும் சமாதி பண்ணிடும். இது நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னாக்க, அதாவது எல்லாரும் சொல்லுவோம், நாங்கள் சூழ்நிலை கைதி, வேறு வழி இல்லை, அதனால தான் நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், நாங்கள் சூழ்நிலை கைதிகள், சூழ்நிலை கைதிகள். இப்படியே எவ்வளோ நாளைக்கு நம்ம சூழ்நிலை கைதிகள் கைதிகள் சொல்லிட்டு நம்மளை நாமே ஆறுதல் பண்ணிக்கின்னு சமாதானம் பண்ணிக்கின்னு இருக்கிறோம் அப்படின்னா கூட ஒரு தெரிஞ்சுங்க, இந்த பனி மூட்டம் இருக்கிறதுல ஃபாகு, எங்கே பார்த்தாலும் அந்த பனி மூட்டம் இருக்கும்போது, ஆமாம், ஒரு வண்டியோ ஒரு காரோ ஒரு பஸ்ஸோ இல்லை ஒரு பறவையோ ஒரு விமானமோ உள்ளே போகுது வருதுன்னா தெரியாது. பனி மூட்டம் அது அப்படியே வந்து என்ன பண்ணிடும், கண்களை மறைத்து பார்க்கறதுக்கு நம்ம எதையும் சரியாக பார்க்க முடியாது. ஆனால் இதே பனி மூட்டமானது இந்த ஃபாக் இருக்குல்ல, வெயில் வர வர சூரியன் சூரியனுடைய தாக்கம் அதிகரிக்க அதிகரிக்க பனி அப்படியே கலைந்து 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 எல்லாமே வெயிலின் வெளிச்சத்தில் பக்காவாக தெரிய ஆரம்பிச்சிடும். அப்படிதான் எல்லாமே எவ்வளோதான் மூடி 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 மறைச்சாலும் கண்டிப்பாக அது ஒரு நாள் கண்டிப்பாக வெளிச்சத்துக்கு வந்து விடும். புரியுதுங்களா? அதை வந்து மறைக்கலாம் முடியாது. ஸோ இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இந்த கணவன் மனைவி உறவு இருக்க ரொம்ப அற்புதமான ஒரு உறவு இது. ஆமாம், இந்த உறவில் வந்து ரொம்ப அருமையாக வந்து இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அது வந்து ரொம்ப மோசமாகிடும். ஏங்க, கடவுளிடம் நீங்கள் அன்பு செலுத்துவதை காட்டிலும், புரியுதுங்களா, இயற்கையிடம் நீங்கள் அன்பு செலுத்துவதை காட்டிலும் கணவன் மனைவி உங்களுக்குள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போதல், அதாவது அன்பை அதிகப்படுத்தி கொடுத்தல், குட்டி கொடுத்தல். குட்டி கொடு குட்டி கொடுத்தல் உடனே வேறு மாதிரி யோசிக்காதீங்கப்பா. குட்டி கொடுத்தல், அன்பை அதிகப்படுத்துதல், கூட்டி ப்ளஸ் பண்ணுறது. அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து, ஆமாம், குற்றம் குறைகளை பார்க்காமல், நீ குற்றம் செஞ்சிட்டியா ரைட்டு ஓகே நான் விட்டு கொடுத்துடணும், நான் குற்றம் செஞ்சுட்டா ரைட்டு நீ ஓகே விட்டு கொடுத்துடணும், இப்படியே விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து வந்து நம்ம வந்து அன்பை அப்படியே அள்ளி அள்ளி வீசி வாழ்ந்து வந்தோம் என்றால் பெருசாக இந்த சமுதாயத்தில் இந்த உலகத்தில் கணவன் மனைவி கணவன் மனைவி அந்த உறவு இருக்குல்ல, அது சேதாரம் ஆகாது. ஆமாம், அந்த அன்பு அப்படியே மேலே மேலே வளர்ந்து வளர்ந்து ஒரு ஒரு காலத்தில் ஒரு சிறப்பு மிக்க குடும்பம் இந்த குடும்பம், அந்த குடும்பம் ஆ உலகத்தாரால் வந்து பெருசாக பாராட்டப்பட வேண்டாம், நம் உள்ளம் பாராட்டினால் போதும். கணவன் மனைவிக்குள் இருக்கும் அந்த நேசம் பாசம் இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே விரிவடைந்து விரிவடைந்து ஒரு சொர்க்கத்தை நமக்கு காண்பிக்கும். அதுதான் விஷயம். ஸோ அப்படியே நம்ம வந்து பாடலுக்குள்ளார போயிடலாமா? எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் பாடல் என் கண்ணோக்கில் எம்ஜிஆர். எம்ஜிஆரை பற்றி எனக்கு பெருசாக எதுவும் தெரியாது, நான் அரசியல்வாதியும் அல்ல. சிறந்த கருத்துக்களை என் சின்ன செல்ல பிள்ளைங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆமாம், யாரும் எதையும் சொல்லாமல் அப்படியே இருக்கக்கூடாது. நீங்கள் கூட உங்களுடைய கருத்துக்களை எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டே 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 இருங்க. ஏன்னா நீங்கள் எந்த ஒரு கருத்தையும் யதார்த்தமாக சொல்லும் பொழுது, உங்களுக்கு தோன்றுனதை பிறருக்கு நீங்கள் பகிரும் பொழுது அதனால் அவர்களுக்கு ஏகப்பட்ட பலன்கள் உண்டு. ஆமாம், நீங்கள் அப்படியே உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. சாக்ரடீஸ் சொல்கிறார், ஆமாம், நீ நீ படித்த பரி படிப்பை, அறிவை, செல்வத்தை, கல்வியை நீ உன்கிட்டே நீ வச்சுக்கூடாது, அதை மற்றவர்களிடம் நீ பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிறார் சாக்ரடீஸ். அப்படிதான் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த பிறருக்கு வந்து சொல்லுங்க. ஆமாம், உங்களுக்குள்ளாரே வச்சு அது மக்கி மக்கி மண்ணாக போயிடும், யாருக்குமே தெரியாமல் போயிடும். அந்த மாதிரி அதை பயன் இல்லாமல் பண்ணி விடாதுங்க. எல்லோரும் உங்கள் கருத்து எல்லோருக்கும் சொல்லுங்கள். அது நல்லா இருக்கலாம், நல்லா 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 இல்லாமல் போகலாம், அது தப்பு இல்லை.
பட் சொல்லுங்க, எல்லோரும் எல்லோரிடமும் அன்பாய் இருக்க வேண்டும். அவர் ஒரு அற்புதமான ஒரு பாடல், குடும்ப தலைவன் என்று ஒரு படம், எம்ஜி ராமச்சந்திரனும் பி சரோஜா தேவி அவர்களும் எடுத்த படம். சாண்டோ சின்னப்பா தேவர் அவர்கள் தயாரித்த படம் அது. திருமுகம் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. படம் பேர் வந்து கண் குடும்ப தலைவன். பாடல் எழுதியவர் கண்ணதாசன், கே வி மகாதேவன் இசை அமைத்து இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த படம் இது. அந்த பாடலிலிருந்து தான், அந்த படத்திலிருந்து தான் ஒரு பாடலை நாம் பா பாட பார்க்க போகிறோம். டிஎம்எஸ் பாடின பாட்டு இப்போ நான் பாடுறேன். நான் பாடுறதுல நிறைய தப்பு இருக்கலாம், ஸ்ருதி இல்லாமல் இருக்கலாம், அது இல்லாமல் இருக்கலாம், இது இருக்கலாம். புரியணும். புரியலனாலும் பரவாயில்ல, இதையெல்லாம் ஏன் நீ சொல்லின்னு இருக்கிற, எங்களுக்கு தேவை இல்லையான்னா ரைட்டு, நீங்கள் வீடியோவை தள்ளி விட்டுட்டு அப்படியே போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ யூடியூப்பில் நீ எதையாவது கத்திக்கிட்டு இருந்த சொல்லியிருக்கிறாங்க, நான் ஏதோ கத்திக்கிட்டு இருக்கிறேன், கேட்டால் கேளுங்க, விட்டால் போயிடுங்க. ரைட்டு, ஓகே, வீடியோவில் போகலாமா? குடும்ப தலைவன், ஓகே. ஆ ஸோ போகலாமா? பாட்டு செம்ம பாட்டுங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா எனக்கு தெரியல. ஸோ பாட்டை பாருங்க, செம பாட்டு. மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது.
மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது.
மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது.
மாறாதையா மாறாது மன.
துறவியின் வாழ்வில் துறவியின் வாழ்வில் துயரம் வந்தாலும், துறவியின் வாழ்வில் துயரம் வந்தாலும், தூய தங்கம் தீயில் வந்தாலும் மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. ஆஹா ஆஹா ஓஹோ ஆஹா ஆஹா ஓஹோ மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. அது சாமா வாரி. காட்டு புலியை வீட்டில் வச்சாலும், கரியுஞ்சோறும் கலந்து வச்சாலும், குரங்கு கையில் மாலையை கொடுத்து கோபுரத்தின் மேல் நிற்க வச்சாலும் மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. மறுபடியும் பாருங்க, அதேதான். கரிய சோறு கலந்து வச்சாலும், என்னது, காட்டு புளிய வீட்டில் வச்சாலும், கரிய சோறு கலந்து வச்சாலும், குரங்கு கையில் மாலையை கொடுத்து கோபுரத்தின் மேல் நிற்க வச்சாலும் மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. ஆஹா அதுக்கு அடுத்ததுதான் சூப்பரு. ம் அதாவது செம மேட்ரு அதெல்லாம் கேட்கணும் நீங்கள். அப்புறம் தான் என்னன்னாப்பா, வர வரியா வர வரியாமல் செலவு நடக்காது. என்னது? வர வரியாமல் செலவழிச்சாலும் நிலைக்காது. மனசறியாமல் காதலிச்சாலும் பழிக்காது. காலம் இல்லாமல் விதை விதைச்சாலும் முளைக்காது. காட்டுல விளக்க ஏத்தி வச்சாலும் எரியாது. பாருங்க, நல்லா பாருங்க. வர வரியாமல் செலவழிச்சாலும் நிலைக்காது. மனசறியாமல் காதலிச்சாலும் பழிக்காது. காலமில்லாம வெத வெதச்சாலும் முளைக்காது. காட்டுல விளக்க ஏத்தி வச்சாலும் எரியாது. மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. அதுக்கப்புறம் பாருங்க அற்புதமான வரிகள். ஆ என்னது? ம் செம்ம வரிங்க இது. ஆமா. ம் தேடும் தேடும் காதை திருகு விட்டாலும், திட்டு வாயை பூட்டி வச்சாலும், திருடும் கையை கட்டி வச்சாலும், ஆடும் கண்களை அடக்கி வச்சாலும், என்னது? ம் திட்டுவா தேடும், ஆமா, தேடும் தேடும் காதை திருகி விட்டாலும், திருடும் கையை பூட்டி வச்சாலும், திருடும் கையை கட்டி வச்சாலும், ஆடும் கண்களை அடக்கி வச்சாலும், மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. என்ன பாருங்க, எவ்வளோ அருமையான இது பாருங்க. அதாவது இந்த தேடும் காது, இந்த காது இருக்குதே ஒட்டு கேட்கறதுல அவ்வளோ கவனம் செலுத்தும். அப்படியே ஆமாம், அவங்க என்ன பேசுகிறாங்க, இங்கே என்ன பேசுகிறாங்க, ஆமாம் இந்த விஷயத்தை எங்கே போய் இந்த சலூன் கடை இருக்குதுல்ல, டீ கடை இருக்குதுல்ல, பொண்ணுங்க கிட்ட அப்பா பாப்பா இந்த டீ கடை பெஞ்சுன்னு சொல்லுவோம் பாருங்க. அப்பா நாற்பது வருஷத்துக்கு முன்னால் என்னமோ காலங்காத்தால நடந்த மாதிரி உட்காந்து பேசின்னு இருப்பான். சலூன் கடையிலையும் அப்படி தான். ஆமாம், ஷேவ் பண்ணலான்னு போனால், முடி வெட்டிக்கலான்னு போனால் அங்கே நாலு பொண்ணுங்க கவர்ச்சி படத்தை ஒட்டி வச்சுருப்பான். அதுதான் பொம்பளை பியூட்டி பார்லர்லாம் ஆம்பளை ஃபோட்டோ ஒட்டி வச்சுருக்கிறானமோ என்னமோ யாருக்கு தெரியும். நானும் உள்ளே போய் பார்த்தேன். இந்த மாதிரி ஆமாம், இந்த வெட்டி கதை பேசணும். ஆமாம், வெட்டி விஷயங்களை பற்றி பேசணும். ஊரில் இருக்கிறவங்க யார் யார் எங்கே போனால் எவகிட்ட போனால் எதை பற்றி என்ன பற்றி எதை ஆட்ட போடலாம் அப்படின்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாக்க ரேடியோ கீடியோ டிவி கீவிலாம் ஒன்றும் வேணாம். டீ கடைக்கு போனால் போதும், சலூன் கடைக்கு போனால் போதும், எல்லா கருமத்தையும் கேட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்து அதே மாதிரி நீ நடக்க ஆரம்பிச்சிருவ. அப்படிப்பட்ட கருமங்கள் தான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாரையும் சொல்ல முடியாது, ஒரு சிலர் அந்த மாதிரி. மறுபடியும் அந்த பாட்டை ஒரு தடவை முழுசாக பார்த்துடுவோன்னா, ம் மாறாதையா மாறாது மனமும் குணமும் மாறாது, மாறாதையா மாறாது மனமும் குணமும் மாறாது, மாறவே மாறாது மனமும் குணமும் ஒரு நாளும். அது அப்படியே தான். நியாயம் தியானம் பண்ணு, யோகா பண்ணு, எல்லாம் காட்டுக்கு போயிட்டு பேசாமல் இந்த இவரெல்லாம் புத்தரெல்லாம் போனார் போல இருக்குது, ஏதோ யாகமா என்னமோ ஏதோ அதெல்லாம் ஒன்று. எங்கே போனாலும் இது இருந்து கொண்டு தான் இருக்கும், மாறவே மாறாது. அதே தான் துறவியின் வாழ்வில் துயரம் வந்தாலும் என்னது, துறவியின் வாழ்வில் துயரம் வந்தாலும் என்ன மாறாது, எதுவுமே மாறாது. அப்புறம் தூய தங்கம் தீயில் வெந்தாலும், தூய தங்கம் தீயில வெந்தால் அது மாறிடுமா? அது தங்கம்தான். துறவியின் வாழ்வுல துயரம் வந்தால் மாறிடுவானா? மாறமாட்டான், அப்படியே தான் இருப்பான். அப்படித்தான். ஓகேவா? தூய தங்கம் தீயில் வெந்தால் அது மாறாது. தங்கம் வந்து தீயில வெந்த உடனே இரும்பா மாறிடுமா? வெள்ளியா மாறிடுமா? செம்பா மாறிடுமா? எதுவா மாறிடும்? அது தங்கமாக தான் இருக்கும். ரைட்டா? அதே மாதிரி தான் காட்டு புலியே வீட்டில் வச்சாலும் கறியும் புளியும் கறியும் சோறும் கலந்து வச்சாலும் குரங்கு கையில் மாலையை கொடுத்து கோபுரத்தின் மேல் நிற்க வச்சாலும், காட்டு புளியை வீட்டில் வச்சு அடிச்சு ஒன்று தூண்டும் ஒரு நாளைக்கு. ஆமாம், அதுக்கு நீ கறி சோறு கீறு என்ன வேணும் எல்லாத்தையும் நீ கொடுத்து நீ அதை வளர்த்தா கூட ஒரு நாள் அது உன்னை அடித்து கொன்று விடும். உன்னை சமைத்து சாப்பிட்டு சமைச்சு சாப்பிடாது, அப்படியே சாப்பிட்டுடும், அப்படியே சாப்பிட்டுடும். ரைட்டா? நான் அப்படியே சாப்பிடுவேன், ஏதோ ஒரு விளம்பரம் வருமே அந்த மாதிரி தான். அது அப்படியே காட்டு புளியை வீட்டில் வச்சாலும் கறியும் சோறு கலந்து வச்சாலும் குரங்கு கையில் மாலையை கொடுத்து கோபுரத்தின் மேல், ஏன்னா அங்கே போய் குரங்கு கோபுரத்தில் இல்லை. ஆமாம், நீ எங்கே வானத்திலே கொண்டு போய் வச்சாலும் அது புத்தி, அது குணத்தை, அது சித்தாந்தத்தை, அது கொள்கையை அது காட்டிக்கிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் மாற்றவே முடியாது. அதே மாதிரி தான் வரவறியாமல் செலவு செய்தாலும் நிலைக்காது. வரவு, அம்மா வரவு அறியாமல் உன்னுடைய வரவு என்ன? ஆ, நீ என்ன உத்தியோகம் பண்ணுற? உனக்கு என்ன வருமானம் வருது? ஆ, அந்த வருமானத்தில் உன்னுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கு? உன்னுடைய வாழ்வாதாரத்தை நீ எப்படி வச்சுன்னு இருக்கிற? வரவு அறியாமல் செலவு செய்தால் ஆ பத்து ரூபாய் சம்பாதிக்கிறது ஆயிரம் ரூபாய்க்கு எதிர்பார்ப்பு, ஆயிரம் ரூபாய்க்கு செலவு. உருப்பிடுவியா நீ? இந்த ஜென்மல்ல கோடி ஜென்மனாலும் நீ உருப்பிட மாட்ட.
பத்து ரூபா சம்பாதிச்சா அஞ்சு ரூபா செலவு பண்ணிட்டு ஒரு அஞ்சு ரூபாயை தானம் தர்மம் கர்மம் இல்லை நாளைக்குன்னு எடுத்து வச்சுக்கணும். நாற்பது வருஷத்துக்கு எடுத்து வச்சு பத்திரப்படுத்திலாம் வைக்கக்கூடாது. வச்சுன்னா திருட்டு பையன் வந்து கழுத்து அறுத்து போட்டுட்டு எடுத்துகிட்டு போடுவான். அது புரிஞ்சுக்கோ. சரி, ஆமாம். வரவறியாமல் செலவழிச்சாலும் நிலைக்காது. வரவறியாமல் செலவழித்தால் நிற்குமா? அது நிலைக்காது. அதுக்கப்புறம் பாரு அற்புதமான வரி. ஆமாம், மனசறியாமல் காதலிச்சாலும் பலிக்காது. மனசு அறியாமல் காதல் செய்தால் அது பலிக்காது. ஆமாம், கள்ளக்காதல் நொல்லக்காதல், ஆ கள்ளக்காதல் நொல்லக்காதல், கரை சுரண்டி எடுத்த காதல், ஆமாம் கடற்கரை காதல், அப்புறம் கடை தெரு காதல், அப்புறம் எங்கேயா காதல் இல்லை, அட கருமாந்திரம் பிடிச்சவனுங்கள நீங்களும் உங்கள் காதலும் உங்கள் கல்யாணமும் பெத்த ஒருத்திக்கு தாண்டா தெரியும் உன்னை யாருக்கு பெத்தான்னு. உங்கள் அப்பனுக்கு கூட தெரியாது, அவருக்கு தான் தெரியும் உன்னை யாருக்கு பெத்தான்னு. ஆமாம், பத்து பேர். ஆமாம், அவ பத்து பேர் எடுத்துப்பா. உங்கள் அப்பா இல்லை என் அப்பனே சொல்கிறேன்னு எதுக்கு கோச்சிக்க போகிற? ஆமாம் ஆமாம், என் ஆத்தானே எடுத்துக்கினா பத்து பேரை எடுத்துப்பா. எங்கள் அப்பா ஆயிரம் பேரை எடுத்துப்பான். இதில் வயசுக்கு வராத குட்டி பாப்பாங்களையும் எடுத்துப்பானுங்க அயோக்கிய பசங்க. சரி விடு, இதெல்லாம் சொல்லி இன்னும் திருந்த போதா? எதுவுமே மாற போதா? எதுவும் மாற போகிறது இல்லை. அப்புறம் என்னது, காலம் இல்லாமல் விதை விதைச்சாலும் உங்களுக்கு காலம் அறியாமல் விதை விளைப்ப விதை விதைத்தால் அது முளைக்காது. ஆமாம், பாறையில் போய் விதையை விதைத்தால் அது முளைக்குமா? இரும்புல போய் விதையை விதைத்தால் அது முளைக்குமா? தங்கம் வெள்ளி இன்றைய மிகப்பெரிய காசாச்சு, அதில் போய் விதையை விதைய விளையுமா? விளையாது. அப்படிதான் காலம் அறியாமல் நம்ம எந்த காலத்தில் பயிர் செய்ய வேண்டுமோ அந்த நேரத்தில் அந்த ம அந்த மண் வளம் எப்படி இருக்கிறது, சத்துள்ள மண் வளமா, நீர் ஆமாம் ஆமாம் நீர் ஆதாரம் எப்படி இருக்கிறது எல்லாம் பார்த்து விதை விதைக்க வேண்டும். அதுக்கப்புறம் தான் பயிர் செய்ய முடியும். சரி, காலம். ஆமாம், காலம் இல்லாமல் விதை விதைத்தாலும் முளைக்காது. காற்றுல விளக்க ஏற்றி வச்சா எரியுமா? ஆ, சூறாவளி காற்றுல போய் விளக்கு ஏற்றி வைங்க, அது எரியாது. ஆனால் நீ எரி நீ நீ ஏற்றுவ, அதுதான் உன் புத்தி. சரி, அதனால காற்றுல விளக்க ஏற்றி வச்சாலும் என்னது, அது எரியாது. அதே மாதிரி அடுத்த வரிகள் தான் மிக சிறப்பு. ஆமாம், தேடும் காதை திருகி விட்டாலும், தேடுற காதுக்குது பாரு, இந்த ஒட்டு கேட்குற காது, இந்த ஒட்டு கேட்குற காதுக்குத இது கேட்காததெல்லாம் கேட்கும். கெட்ட கெட்டதாக மட்டும்தான் கேட்கும், நல்லதை கேட்கவே கேட்காது. நல்லதை சொல்லாத நாடு கேட்காது. நீ நல்லவனா உன்னை ஒதுக்கி வச்சிருவாங்க. நீ நல்லவனாப்பா உன்னை ஒதுக்கி வச்சிடுவாங்கப்பா. நீ கெட்டவனா உன்னை தூக்கி தோளில் வச்சுக்கின்னு பாராட்டுவாங்க. அதுதான். ஸோ தேடும் காதை திருடி வைத்தா, தேடுற அந்த காதுக்குதுல அதை அப்படியே திருகி வச்சா கூட சரி. திருகிறதுன்னா அது கிள்றது, சரியா கேட்பியா, ஒட்டு கேட்பியா, ஒட்டு கேட்பியா, அப்படி காதை பிடிச்சி திருவுறது, அது கூட மாறாது. அப்புறம் திட்டும் வாயை பூட்டி வச்சாலும், திக்கிற வாய் திட்டுற வாய் எல்லாம் ஒரு வாய் தான். திக்கிற வாய் இருக்கு பாரு, அதையும் நீ பூட்டி வைக்க முடியாது. அதே மாதிரி திட்டுற வாய் இருக்கு பாரு, அந்த வாயையும் நீ பூட்டி வைக்க முடியாது. இது பேசிக்கிட்டே தான் கிடக்கும், இது திட்டிக்கிட்டே தான் இருக்கும், அது திக்கிக்கிட்டே தான் இருக்கும். திக்கிறது திட்டுறது இது நிறுத்தவே நிறுத்தாது, இது மாறவே மாறாது. அதுதான் அது என்ன, அது பூட்டி வச்சா கூட அது வந்து பிச்சுக்குன்னு வந்துடும். திட்டும் வாயை பூட்டி வச்சாலும் திருடும் கையை கட்டி வச்சாலும், திருடுற கை இருக்குத அது நீ கட்டி வச்சாலும் சரி, வெட்டி வச்சு வெட்டியே போட்டால் கூட அது வேற மாதிரி திருடும். ஆமாம், அதெல்லாம் வேற மாதிரி திருடும். திருடுற புத்தியை வந்து உன்னால் திருத்தவே முடியாது. அதுதான் திருடனாய் பார்த்து திருந்தினால் ஒழிய திருட்டை ஒழிக்க முடியாது. அதனால திருடும், ஆமாம், திருடும் கையை கட்டி வச்சாலும் ஆடும் கண்களை அடக்கி வச்சாலும், ஆடும் கண் கண்கள் ஆடிக்கிட்டே இருக்கும். இதை பார்க்கும், அதை பார்க்கும், இதை பார்க்கும், அதை பார்க்கும், அவளை பார்க்கும், இவனை பார்க்கும், அதை அதை ஆட்டை போடலாமா, இதை ஆட்டை போடலாமா, அந்த காரை திருடலாமா, இவன் பொண்டாட்டியை தூக்கின்னு போடலாமா, இப்படித்தான் ஆடும் கண்களை என்னது ஆடும் கண்களை அடக்கி வச்சாலும் அடக்க முடியாது. இதான் பாட்டு. செமையாக இருக்குதுல்ல விஷயம். அற்புதமான பாடல்கள். கண்ணதாசன் அவர்கள் வரிகளில் எழுதப்பட்டது. எம்ஜிஆர் அவர்கள் வாயை அசைத்து பாடியிருப்பார். டிஎம்எஸ் அந்த அந்த படத்தில் டிஎம்எஸ் பாடியிருப்பார். படப்பெயர் குடும்பத் தலைவன். ஆமாம், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வந்து வெளிவந்த படம். சாண்டோ சின்னப்பா தேவர் அவர்கள் தயாரித்த படம். திருமுருகன் திருமுருகன் ஆமாம் அவர்கள் இயக்கிய படம். திருமுருகன் அவர்கள் இயக்கிய படம். அற்புதமான ஒரு படம். முடிஞ்சால் உள்ளே போய் பாருங்க, கிடைக்கும், நெட்டில் கிடைக்கும். படம் பெயர் வந்து குடும்பத் தலைவன். ஸோ இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இந்த பாடலில் இருக்கிறது. வழக்கம் போல நான் எப்பொழுதும் சொல்லுவது தான், அது என்னவென்றால், ஆமாம், எட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் அற்புதமானவர்கள், உத்தமர்கள். அவர்களை எந்த சூழ்நிலையும் வந்து நம்ம வந்து பாதுகாக்க வேண்டும். சரியான பாதையில் அவர்கள் ஆமாம் செல்வதற்கு நாம் வந்து அவர்களை வழிநடத்த வேண்டும். அதே மாதிரி சரி, இந்த மாறாதையா மாறாது பாடலை நம்ம பார்த்தோம்ல. சரி, இன்றைய தினத்தில் எது எதெல்லாம் மாறாது அப்படின்றத நம்ம பார்த்துடுவோமா இன்றைய தினத்தில்? சரி, இன்றைய தினத்தில் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எது எது மாறாதுன்னு ஒரு சும்மா ஒரு மேலோட்டமாக அப்படி பார்க்கும் பா மேலோட்டமாக அப்படியே பார்க்கலாமா? அதை அதாவது என்னென்னா, என் அம்மா என்னை யாருக்கு பெத்துச்சு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியுங்கிறது மாறவே மாறாது. ஆமாம், என் அம்மா என்ன யாருக்கு பெத்துச்சுன்ற ஒரே ஒரு விஷயம் அதுக்கு தான் தெரியும், வேறு எவனுக்கும் தெரியாது. என் அம்மா பற்றி சொல்கிறேன், உன் அம்மா பற்றி சொல்ல. ஆமாம், இது மாறவே மாறாது காலம் பூரா. இது இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் இருந்தாலும் இது தொடரும், மாறாது. அப்புறம் அம்மா பத்து பேரை எடுத்துப்பான், நாம் அப்பா ஆயிரம் பேரை எடுத்துப்பான். அதில் வயசுக்கு வராத பாப்பாங்களும் இருப்பாங்க, இதுவும் மாறாது. அம்மா ஒரு அப்போ அவனை எடுத்துக்கணும்ப்பா, ஏப்பா நீ யாரப்பா வச்சுன்னுக்கிறேப்பா, நான் அவனை வச்சுன்னுக்கிறேன். அந்த மாதிரி அவன் ஒரு பத்து பேர். இவன் வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே போயிடுவான். இவன் பா பயங்கரமானவன்பா இவன், ஒரு ஆயிரம் பேர் மேலே ஆயிரம். நான் ஆமாம் ஆயிரம் பொண்டாட்டி கேட்டாக்கா சாலமோன் அவ்வளோ பொண்டாட்டி வச்சுருந்தாரு என்னவான். சரி ஆமாம் வச்சுப்பான். அது இது பாப்பாங்க பச்சை சின்ன பாப்பாங்க, வயசு வராத பாப்பாங்க, அதுங்களையும் நாசம் பண்ணிடுவான். அப்படிப்பட்டவ மாறவே மாறாது. ரைட்டா? அதுக்கு அப்புறம் வந்து அந்த ஆஸ்பத்திரியில் குழந்தைங்க இருக்குதுல்ல, காணாமல் போயிடும். அப்புறம் வந்து அப்புறம் பூமி அதிர்ச்சியில் இந்த குழந்தை அந்த குழந்தை ஆயிடுச்சு, அந்த குழந்தை இந்த குழந்தை ஆயிடுச்சு. அப்போ எல்லாம் இது தாயின் தகப்பனார் மாறிடுவாங்களாமா. குழந்தை அங்கே போயிடுமா, அந்த குழந்தை இங்கே போயிடுமா. அப்போ இந்த குழந்தைக்கு அப்பா அம்மா அவங்களா, அந்த குழந்தைக்கு அப்பா அம்மா அவங்களா, பெற்றது யாரோ? ஆ பூமி அதிர்ச்சியில் மாறிடுச்சாமா. இந்த மாதிரியெல்லாம் ஏகப்பட்ட கதைகள் உண்டு. அப்புறம் நர்ஸு திருடுறது, புரோக்கர் திருடுறது, அப்புறம் அது விற்கிறது, அப்புறம் அந்த குழந்தைய வாடகைக்கு விடுறது, அதை பிச்சை எடுக்க விடுறது, இந்த மாதிரி. அப்புறம் இந்த நல்ல காதல் நொல்ல காதல், இதில் கள்ள காதல், இதில் பிறந்த குழந்தைங்களை குப்பைத்தட்டில் போடுறது, அப்புறம் கொலை பண்ணுறது, அப்புறம் இதெல்லாம் வந்து மாறவே மாறாது. இது காலம் பூரா இருக்கும். இதெல்லாம் மாறாது பாருங்க. என்னது இது ஆஸ்பத்திரியில் இருந்த குழந்தை காணாமல் போகிறது, அப்புறம் பூமி அதிர்ச்சியில் குழந்தை மாறி போயிடுறது, அப்புறம் அந்த திரு குழந்தைய திருட முயல்றது, அதை விற்க முயல்றது, அப்புறம் வாடகைக்கு கொடுத்து அதை பிச்சை எடுக்க விடுறது, அப்புறம் கள்ள காதல் நொல்ல காதல், இந்த மாதிரி விஷயத்துக்காக அந்த குழந்தைய கொல்றது, ஆ இல்லை குப்பை தொட்டியில் போடுறது, இதெல்லாம் மாறாது, மாறவே மாறாது ஐயா, மாறாது. அப்படி அப்புறம் இந்த போலி சான்றிதழ் பெற்று உலகில் உள்ள எல்லா துறைகளிலும் ஏமாற்றுவது மாறாது. இந்த போலி சான்றிதழுக்கு தான்ப்பா காசு கொடுத்துட்டு வாங்குவாங்க சர்டிஃபிகேட்டு. அந்த மாதிரி சர்டிஃபிகேட்டு வாங்கி உலகத்தில் இருக்கிற எல்லா துறையிலையும் துட்டை கொடுத்து லஞ்சத்தை கொடுத்து அப்படியே அமுக்கிட்டு இவன் வேலைக்கு போகிறான் பார்த்தியா, அதுவும் மாறவே மாறாது. இதெல்லாம் தொடரும், தொடர்கதை. அப்புறம் ஸ்கூலுக்கு போக மாட்டார்கள், அப்படியே போனாலும் படிக்க மாட்டார்கள். ஆசிரியருக்கு மாணவனின் பெயரு கூட ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுத்துரு. அப்புறம் இந்த ஸ்கூலுக்கு பையன் போக மாட்டான், போகவே மாட்டான், அப்படியே போனாலும் படிக்க மாட்டான். அப்படியே அவன் படிக்கிறதா இருந்தால் கூட அந்த வாத்தியார் இருக்கிறார் பாரு, அந்த வாத்தியாருக்கு அந்த மாணவன் இருக்கிறான்ல, அவன் பேர் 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 ஜான் பாஸ்கோ தானே, ஜான் பாஸ்கோன்னு எழுத சொன்னால் ஜோன் போஸ்கோன்னு எழுதுவான். ஆமாம் ஆமாம், அது ஸ்பெல்லிங் தெரியாது, அந்த அளவுக்கு தான் இருக்கிறான் வாத்தியார். அவன் அப்படி இருந்தானா அப்புறம் ஸ்டூடெண்ட் எப்படி இருக்கு பார்த்துங்க. இதுவும் மாறவே மாறாது. அப்புறம் ஒரிஜினல் என்று சொல்லி போலியை விற்பான். ஆமாம், ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட்டு போலியை சூப்பராக விற்பான். நம்மளும் ஓ போமா ஒரிஜினல்னு சொல்லிட்டு போய் போலியை விற்பானா அப்படின்ட்டு தான். அப்போ அந்த ஒரிஜினல் சொல்லிட்டு போலியை விற்பான். பாலில் தண்ணீரை கலப்பான், ஓட்டுக்கு காசு வாங்குவான். அப்புறம் குடி குடியை கெடுக்கும் என்று சொல்லி மொத்த நாட்டையும் அழிப்பான். பஸ்ஸில் கண்டக்டர் ஆமாம் ஒரு காலத்துலையும் சில்லறை தரவே மாட்டான். அப்புறம் என்னது, ஆமாம், ஒரு பீடிக்காக ஒரு குவார்ட்டருக்காக தந்தை வந்து மகனை, மகன் வந்து தாயை, தாய் வந்து பேர பிள்ளைங்களை, இப்படி சொத்துக்காக, உடல் சுகத்துக்காக, அப்புறம் பணத்திற்காக, அப்புறம் குடி கூத்தடிக்கிறதுக்கு கொலையும் செய்வார்கள். இது மாறவே மாறாது. இது போல் மாறாது ஐயா, மாறாது. இன்னும் ஆயிரம் ஆயிரம் இருக்கிறது.
இதுபோல் மாறாதைய்யா மாறாது இன்னும் ஆயிரம் ஆயிரம் இருக்கிறது என்னால் சொல்ல முடியும். இதுக்கே வீதி பிதுங்கி போயிருக்குமே. ஆ ஸோ பார்த்துங்க, இயற்கை வந்து கொண்டே இருக்கிறது, காத்து கொண்டே இருக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம். இதை உணர்ந்தவருக்கு மரணம் இல்லை, இதை உணர்ந்தவருக்கு மரணம் இல்லை என்பதை அறிந்து விடுவோம். அறிந்து கொண்டு இந்த பாடல், ஆமாம், ரொம்ப அற்புதமான பாடல் என்பதை நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டு சொல்லிக்கொள்கிறேன். முடிந்தால் இதிலிருந்து நம்ம எதையாவது கற்றுக்க முடிஞ்சால் கற்றுக்கலாம். கற்றுக்கணும்னு ஒன்றும் அவசியம்லாம் கிடையாது. அது அதெல்லாம் இது இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சட்டமா ஒன்றும் இல்லை. ஓகே, எனவே வழக்கம் போல தான் நான் ஃபார்மாலிட்டிக்கு சொல்லியிருந்தேன். ஆமாம், நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தேன் மன்னிச்சிடுங்க. ஃபார்மாலிட்டிக்கு நான் அப்படி தான் எப்பவும் சொல்லுவேன். அதனால் ஏதாவது தவறாக பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.